நான் மூணு மாதம் குழந்தையா இருக்கும்போது எனக்கு போலியோ எஃபெக்ட் ஆகி லோவர் பாடி வந்து பேரலைஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்பத்துலேருந்தே நான் வந்துட்டு wheelchair தான், wheelchair யூஸர் ஆகிட்டேன். அண்ட் இடையில கேலிப்பர்ஸ் போட்டு எங்கள் பேரண்ட்ஸ் வந்து நிறையா வந்து ட்ரை பண்ணாங்க நடக்க வைக்கிறதுக்கு. இப்போவும் வந்து நான் கேலிப்பர்ஸ் போட்டு நடப்பேன். பட் வந்து அது வாக்கபிளாக இருக்காது, ஜஸ்ட் ஸ்டாண்டிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சின்ன குழந்தையிலேருந்தே நான் வந்து wheelchair யூஸராக தான் இருக்கேன். ஸ்கூலிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு பண்ணதுக்கப்புறம் நான் காலேஜ் என்ட்ரானேன். ஸோ காலேஜுங்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு பெரிய கனவாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும். டிசபிள் பர்சன்ஸும் வந்துட்டு ஒரு sports வந்துட்டு விளையாடலாம், அதுலேயும் வந்து அவங்க சாதிச்சு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குங்கிறதே எனக்கு நான் தேர்ட் இயர் படிக்கும்போது தான் தெரிய வந்தது. ஸோ அப்பத்துலேருந்து நான் நிறையா sports ஈவெண்ட்டை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன். எங்கெங்கே ஈவெண்ட்ஸ் நடக்குது, எங்கெங்கே ப்ராக்டிசஸ் நடக்குது, இந்த ஸ்போர்ட் அந்த ஸ்போர்ட்டுன்னு இல்லை, நிறையா sports வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன். அதில் ஒன்று தான் wheelchair ஃபென்சிங்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் நைன்டீனில் twelfth national wheelchair fencing வந்துட்டு இங்கே சென்னையில் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஈவெண்ட்டு. ஸோ நான் அதில் கலந்துக்கிட்டு டீம் ஈவெண்ட்டில் gold and silver medal win பண்ணியிருந்தேன். So that was my first achievement. So அதுக்கப்புறம் தான் வந்து ஃபென்சிங் அப்படிங்கிற ஒன்று வந்துட்டு என்னோடய வந்து சிக்னேச்சராகவே ஆக ஆரம்பிச்சுது. டுவெல்த் நேஷ்னல் ஈவெண்ட்டில் வந்து நான் கலந்துக்கும் போது எனக்கான எக்யூப்மெண்ட்ஸ் என்கிட்ட எதுவுமே கிடையாது. ஏன்னா அதுதான் என்னோடய முதல் ஈவெண்ட். எந்த மாதிரி வாங்கணும், என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது அந்த விளையாட்டை நம்ம விளையாடுறதுக்கு அப்படிங்கிற எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஸோ அப்போ வந்து என்னோடய சீனியர் பிளேயர்ஸ், என்னோட எனக்கு முன்னாடி இருந்தே இந்த wheelchair ஃபென்சிங்கை வந்து பாரம்பரியமாக வந்து அவங்க பண்ணிகிட்ருக்க நிறையா பிளேயர்ஸோட உபகரணங்கள் எடுத்து தான் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு கொடுத்து நீ விளையாடுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஊக்குவிச்சாங்க. அவங்க அப்போ கொடுத்து எனக்கு உதவலை அப்படின்னா இந்நேரம் வந்துட்டு நான் இப்போ ரெண்டு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ் வந்து நான் அட்டன் பண்ணி நான் ரேங்கிங்ஸில் இருக்கேன். ஸோ இது வந்து நடந்திருக்குமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி தான். மித்த ஸ்போர்ட்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது அவங்களோட பொருட்கள், அவங்களோட யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் ஃபென்சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈவெண்ட்டுக்கான எக்யூப்மெண்ட்ஸே வந்துட்டு அது ஒரு தனி பட்ஜெட் போடுற அளவுக்கு அது ஒரு நிறையா விஷயங்கள் இருக்குது அதில். ஸோ அந்த டைமில் நாங்கள் வந்து நானும் என் பேரண்ட்ஸும் வந்துட்டு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இது கொடுத்துருந்தோம். ஸோ சேபருக்கான நேஷ்னல் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது அந்த டைமில் எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருந்தது. அடுத்தடுத்த ஈவெண்ட் நான் போகிறதுக்காக எனக்கு அது ரொம்ப உதவியாக இருந்தது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து நிறையா ட்ராஃபி ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு. ஸோ அதுலேயும் வந்துட்டு கோல்டு மெடல்ஸ்லாம் நான் வின் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்துட்டு ஒடிசாவில் வந்துட்டு நேஷ்னல் ஈவெண்ட் நடந்தது. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து என்னோடய பெரிய எக்ஸ்போஷர்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நான் ஓப்பன் இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிட்டேன். Open international world cup wheelchair fencing poland நடந்தது. ஸோ அதில் கலந்துக்கிட்டு என்னோடய ஃபர்ஸ்ட் வேர்ல்டு ரேங்கிங்ஸ் வந்து நான் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன் சேபர் அண்ட் ஃபாயில் ஈவெண்ட்டில். அந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் நான் national player, national wheelchair fencing player. So அந்த ஒரு செலெக்ஷன் லெட்டர் இதெல்லாம் கிடச்சதுக்கப்புறம் நாங்கள் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணோம். இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டுங்கிறது வந்துட்டு நம்ம ஃபெடரேஷனே வந்து எல்லாம் ஸ்பான்சர் பண்ணி வந்து போகிறது அப்படிங்கிறதெல்லாம் சில ரெக்கக்னைஸ்டு ஒரு ஈவெண்ட்ஸ்க்கு மட்டும்தான். இன்விடேஷன் ஈவெண்ட் அண்ட் then வந்து ஓப்பன் ஈவெண்ட்ஸ்லாம் நிறையா சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டோட இப்போ நான் வந்து அடுத்த அடுத்தடுத்து போகணும், அடுத்தடுத்து நான் போய் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டோட நம்ம போய் கலந்துக்கிறது தான். அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் சைடில் இருந்தும் சரி, நம்ம ஃபெடரேஷன் சைடில் இருந்தும் சரி, இதுக்கான உதவிகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தான் எல்லாமே இந்த fund raisers, private fund raisers and வந்துட்டு வேறு யார்கிட்டயாவது கோரிக்கை வச்சு ஸ்பான்சர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் எங்கள் அப்பா பட்ட கஷ்டம் வந்துட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் நிறையா லெட்டர்ஸ் எழுதுவார், நிறையா போஸ்டல்ஸ் அனுப்புவார். இந்த மாதிரி எப்படியாவது வந்து இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்க்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணார். அந்த வேர்ல்டு ரேங்கிங் ஈவெண்ட்டில் வந்துட்டு என்னோடய ஃபர்ஸ்ட் ரேங்கிங்ஸ் ப்ளேஸ் பண்ணேன். It was thirty fourth rank in sabre event and forty fourth rank in foil event. So அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டேட் நேஷ்னல்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு கலந்துக்க ஆரம்பித்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டு இப்போது கடைசியாக வந்து தாய்லாந்தில் வந்துட்டு wheelchair world cup event நடந்துச்சு. ஸோ கவர்மெண்ட்லேருந்து அந்த ஈவெண்ட்டுக்காக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்துட்டு எங்கள் எனக்கு ஸ்பான்சர் பண்ணி எனக்கான அந்த ஸ்பான்சருக்கு வந்துட்டு அவங்க செலவு பண்ணி என்னை அனுப்பிச்சிருந்தாங்க. என்னோடு சேர்ந்து நிறையா அத்லெட்ஸ், நிறையா wheelchair ஃபென்சிங் பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ஸ்பான்சர் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து இது ஒரு பெரிய இனிஷியேட்டிவ்னு சொல்லலாம். wheelchair ஃபென்சிங்கில் வந்துட்டு practice பண்ணுறதுக்கு அகாடமிஸ் அண்ட் then வந்துட்டு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்குங்கிறத விட நிறைய இடத்துல இல்லை. எஸ்டிஏடியில் வந்துட்டு ஃபென்சிங் ஃபென்சிங்க்கு வந்துட்டு தனியாக ஒரு இது மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க, ஃபென்சிங் ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இது வந்து வெறும் நார்மல் பிளேயர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, பேரா பிளேயர்ஸ்க்கும் வந்துட்டு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க வீல் சேர்ஸு, பவுட்டு இதெல்லாம் போட்டு practice பண்ணுறதுக்கு. ஸோ இதே இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு நிறையா இடத்துல வந்துட்டு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துட்டு பேரா பிளேயர்ஸ்க்கு வந்து இது ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்கலாம். அட்லீஸ்ட் அவங்களுக்கு practice பண்ணுறதுக்கு ஒரு தளத்தையாவது அமைச்சு கொடுக்கலாம். இது வந்து என்னோட முதல் கோரிக்கையாக வந்துட்டு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுங்கிறது வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்குது. அதுக்கு ஹெல்ப் பண்ண இன்னும் நிறையா ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ் வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே உதவியாக இருக்கும்.